ஓம் நமசிவாய. சிவாய நம ஓம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாழ்க்கையில் ஒரு முறையேனும் திருவாதிரை விரதம் இருந்து பாருங்கள், அற்புதம் நடக்கும். செல்வம், குழந்தை பாக்கியம் கிடைக்க திருவாதிரை அன்று விரதம் இருந்து சிவனை வழிபடுங்கள், நல்லது நடக்கும். வருடந்தோறும் மார்கழி மாதத்தில் பௌர்ணமியும் திருவாதிரை நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாளில் திருவாதிரை கொண்டாடப்படுகின்றது. இத்திருவிழா 1500 வருடங்களுக்கு முன்பு பழமையானது என வரலாற்று ஆய்வுகள் கூறுகின்றன. சிவபெருமானுக்கு திருவாதிரை விழா முக்கியமானது. எனவே சிவபெருமானுக்கு ஆதிரையன் என்ற பெயரும் கூறப்படுகிறது. மாணிக்க வாசகர் திருவாசகத்திலும், திருஞான சம்பந்தர் தேவாரத்தின் பூம்பாவாய் பதிகத்திலும், திருநாவுக்கரசர் தேவாரத்தின் திருவாதிரை பதிகத்திலும் இந்த விழாவை பற்றி பாடியுள்ளனர். திருவாதிரையானது திருநெல்வேலி மாவட்டத்தில் வருடந்தோறும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக செப்பறை கோவில், பாளையங்கோட்டை திரிபுராந்தீஸ்வரர் கோவில் உள்ளிட்ட ஏராளமான சிவன் கோவில்களில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. சில கோவில்களில் கொடியேற்றப்படுகிறது, சில கோவில்களில் காப்பு கட்டப்படுகிறது. தொடர்ந்து 10 நாட்கள் சிவன் கோவில்களில் இந்த விழா விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. திருநெல்வேலியில் எல்லா சிவன் கோவில்களிலும் இந்த விழா நடைபெறுகின்றது. சிவனின் வடிவமான நடராஜருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. நடராஜர் ஆனந்த நடனத்தின் மூலம் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகியவற்றை செய்கின்றார். தமிழ்நாட்டின் சிதம்பரத்தில் மொத்தம் 10 நாட்கள் இந்த விழா விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. 9வது நாள் தேர் திருவிழா நடைபெறுகிறது. 10வது நாள் கோவிலில் நடராஜருக்கு அபிஷேகம் நடைபெறுகின்றது. வழிபாட்டின் போது சந்தனம், பால், திருநீர் போன்ற திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. தொடர்ந்து சிறப்பு தீபாராதனை காட்டப்படுகிறது. பின்பு நடராஜருக்கு சந்தன காப்பு கட்டப்படுகிறது. இந்த விழாவில் கலந்து கொண்டால் நோய் இல்லாமல் வாழலாம். அதோடு செல்வம், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். திருவாதிரை நாளை அற்புதமான நாளாக மக்கள் பார்க்கின்றனர். கணவனுக்கு நீண்ட ஆயுள் வேண்டி பெண்கள் விரதம் இருந்து சிவனை வழிபடுகின்றனர். இந்த நாட்களில் அனைவரும் விரதம் இருந்து இறைவனின் அருளை பெறலாம். திருவாதிரை நாளில் சிவனை நினைத்து விரதம் இருந்து இரவில் முழு நிலவை கண்டு வணங்க வேண்டும். 18 வகை காய்கறிகளை சமைத்து விரதம் முடிப்பது வழக்கமாக உள்ளது.
இந்த நாளில் தாலி சரடு மாற்றிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக சூரிய உதயத்திற்கு முன்பாக இதனை செய்ய வேண்டும். காலையில் தாலி சரடு மாற்றும் போது கணவர் கையினால் தாலி சரடு கட்டிக்கொண்டால் கூடுதல் சிறப்பு. நமது வீட்டில் வடை, பாயசம் வைத்து பூஜை செய்து சாப்பிடலாம். குறிப்பாக சாதம், சாம்பார், களி செய்யலாம். 18 காய்கறிகள் சேர்த்து சாம்பார் அல்லது கூட்டு செய்கின்றனர். மாலை 6 மணிக்கு மேல் தீபம் ஏற்றி சிவனை வழிபடுகின்றனர். அதேபோல் கணவர் சாப்பிட்ட இலையில் மனைவி சாப்பிடுகின்றனர். கணவனிடம் பெண்கள் ஆசி பெற்று மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்கின்றனர். இந்த நோன்பு யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சிவன் பார்வதியின் அருள் கிடைக்கிறது. தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியம் கிடைக்கிறது என்பது ஐதீகம். சுமங்கலி பெண்கள் திருவாதிரை நாள் முழுவதும் விரதம் இருந்து ஆருத்ரா தரிசனம் கண்டால் வாழ்வில் உன்னத நிலையை அடையலாம். இந்த நோன்பு நாளில் திருவாதிரை களி உணவை சாப்பிட வேண்டும். ஆருத்ரா தரிசனம் பார்க்க சிவ ஆலயங்கள் சென்று வழிபட வேண்டும்.